மதுரையில் வெஜ் மீல்ஸ் சாப்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு நிறைய இடங்கள் தெரிஞ்சிருக்கும், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்டில் ரொம்ப சுவையாக வந்து ஒரு வெஜ் மீல்ஸ் கிடைக்கிது. அது எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பார்த்துட்டு அது எந்த ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு என்ன?
வெண்டைக்காய் பச்சடி,
வெண்டைக்காய் பச்சடி. என்னது?
ஆ,
வெள்ளை பூசணி கூட்டு,
வெள்ளை பூசணி கூட்டு.
கீரை தால்,
கீரை தால்.
என்னது? கீரை தாளா? கீரை தாள், கீரை பருப்பு. ஓகே, அடுத்து ஊறுகாய்.
அடுத்து என்ன? ஓ, பாயாசம்.
ஸோ பருப்பு சாதம், அதாவது பருப்பு பொடி, பருப்பு பொடி சாதம்.
சரி.
அப்போ போதும். அப்போலாம்
மீல்ஸில் ஃபஸ்ட்டு வந்து பொடி நெய் போட்டு கலந்து சாப்பிடுவாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் எல்லா இடத்துலையுமே இந்த மதுரையில் கிடைக்கிறதில்ல, சில இடங்களில் மட்டும்தான் அது கொடுக்குறாங்க. எப்படிப்பா இருக்குது?
ஆமாம், நல்லா இருக்குண்ணே இது டேஸ்ட்டு.
ஆனால் ஆந்திரா அளவு காரம் இல்லை, இது மிதமான காரமாக இருக்கு.
ஆ,
வெண்டைக்காய் கூட்டு சூப்பராக இருக்கு. இது என்ன? பூசணி, வெள்ளை பூசணி, செம்ம வெள்ளை பூசணி, செம்ம சூப்பர் சூப்பர். இது பருப்பு கூட்டு,
கீரை.
கீரை பருப்பு. ஆஹா, அரைக்கீரை, அரைக்கீரை பருப்பு இருக்கு, கடலை பருப்பு போட்டிருக்காங்க.
அரைக்கீரை.
சூப்பர், ஒரு சூப்பர் வெஜ்ஜு என்ன சொல்றது, மீல்ஸ் சாப்பாடு. பருப்பு சாதமே அல்டிமேட்டா இருக்கு. என்ன? ஒரு சாம்பார், வெஜிடபிள் சாம்பார், ஃபுல்லாக வெஜிடபிளாக இருக்கு எல்லாத்துக்கும் தானே. சூப்பர்,
ஓகேப்பா.
வெஜிடபிள் சூப்பர், அல்டிமேட், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அண்ணே சாம்பார் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குண்ணே.
ஆமாம், நல்லா இருக்கு. குழம்பு செம கட்டியாக இருக்கு. உங்களுக்கு கார குழம்பா? காரக்குழம்பு காரமாக இருக்கா பாப்பமா? புளி குழம்பு தான், ஆனால் வந்து காரக்குழம்பு
என்னண்ணே எப்படிண்ணே இருக்கு?
சூப்பராக இருக்கு. ஆனால் காரம் வந்து மிதமாக தான் இருக்கு, ரொம்ப ஓவர் காரமாக இல்லை. ஆனால் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, அப்போ நானும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன்.
விட்டுறாத, don't miss it. காரக்குழம்பு. ஆனால் டெய்லி காரக்குழம்பு கிடைக்குமான்னு தெரியல எனக்கு.
ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஒரு குழம்புன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே. ஸோ ரசம் போ போ போ. அப்போ அந்த குழம்பு வந்து செம காரம். நான் வந்து காரம் மிதமாக இருக்குன்னு சொல்லிட்டேன், செம்ம காரம். அதுக்கப்புறம் நான் வந்து பாயாசம் சாப்பிட்டு தான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். சூப்பர். இது ஜீரக ரசம் இல்லை, இவ்வளோ நல்லா இருக்கு.
ம்.
எல்லாமே நல்லா இருந்தால் என்ன அர்த்தம்? சூப்பராக இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு வெஜ்ஜு சாப்பாடு சாப்பிடணும்னா நம்ம வந்து ஹரிபவனுக்கு வரலாம். ஸோ நல்லா வெஜ் மீல்ஸ் கிடைக்கிற இடம் எது அப்படின்னு கேட்டால் நீங்கள் தாராளமாக Hari Bhavan சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் வந்து மோர் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஸோ எது எப்படி இருக்கணுமோ அது வந்து சூப்பராக கரெக்டாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே கன் மாதிரி பக்கா பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல வெஜ் மீல்ஸ் சாப்பிட்னா இங்கே வரலாம். இங்கே வந்து
ஸோ இப்போ நம்ம வந்து சாப்பிட்றது வந்து 100 ரூபா அன்லிமிட்டெட் சாப்பாடு. பட் இது வந்து நம்ம ஷூட் பண்ணது வந்து ஆகஸ்ட் மாதம் 2025. பட் வந்து எப்போவுமே இதே ரேட் இருக்குமான்னு எனக்கு சொல்ல முடியல. ஏன்னா அப்பப்போ வந்து ரேட் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதாவது 110, 120, 100 இந்த மாதிரி மாறிட்டே இருக்குது. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்டப்போ வந்து 100 ரூபா. ஒரு 2 மாதம் கழித்து நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா அது வேறு ரேட் இருக்கலாம். ஸோ விலைகள் மாறுபடலாம், ஓகேங்களா. பட் 100 ரூபாய்க்கு வந்து அன்லிமிட்டெட் இப்போ கொடுத்துட்ருக்காங்க.
என்னப்பா நீ பாயசம் வந்துட்டியா?
ஆமாண்ணே.
ம், ஓகே. இப்போ வந்து ஒன் வேர்டில் சொல்லுப்பா, எப்படி இருக்கு?
ஒரே வரியில சொல்லணும்னா இது வீட்டு சாப்பாடுண்ணே. வீட்டில் எப்படி திருப்தியா சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு நான் திருப்தியா சாப்பிட்டேன்.
வீட்டியாக சாப்பிட்டு வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கு.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. ஆமாண்ணே.
ஓகே. ஸோ அருமையான ஒரு மீல்ஸ் சாப்பிடணும் வெஜ் மீல்ஸ்னால் ஹரிபவனுக்கு வாங்க.
கண்டிப்பா வாங்க.
இந்த Hari Bhavan எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரை கீழவாசல் செயின்ட் மேரி சர்ச்சுக்கு முன்னாடி இருக்கிற மிஷன் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதுக்கு அப்படியே கரெக்டாக ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் Hari Bhavan pure veg restaurant. So இங்கே வாங்க. இங்கே வெஜ் மீல்ஸ் மட்டும் இல்லை, சைனீஸ் ஐட்டங்களும் எல்லாமே, ஃப்ரைட் ரைஸு அது எல்லாமே கிடைக்கும். அது போக வந்து காலையில் டிஃபன், இட்லி, தோசை, பொங்கல், வடை எல்லாமே கிடைக்கும். அதே சமயத்தில் நிறைய தோசை வெரைட்டிஸ் இருக்குது, அது எல்லாமே கிடைக்கும்.
அதுபோக காலையில் வந்து மினி டிஃபன் வந்து இருக்குங்க. அதாவது வந்து இட்லி, கொஞ்சம் பொங்கல், ஒரு வடை, ஒரு மினி தோசை, அது போக ஒரு பூரி. ஸோ பூரிக்கு கிழங்கு மசாலா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சேர்த்து சாம்பார், சட்னி எல்லாம் சேர்த்து மொத்தம் 49 ரூபாய்க்கு இங்கே தர்றாங்க. ஸோ 49 ரூபாய்க்கு மினி டிஃபன் இங்கே கிடைக்கும்.
ஸோ இந்த Hari Bhavan ஒரு தடவை விசிட் பண்ணுங்கள், உங்கள் அனுபவங்களை பகிர்ந்துக்குங்க.